அப்படி விநாயகா என் வாழ்க்கை வரைக்கும் எந்த விமான கொஞ்சம் செஞ்சிச்சு எங்க அப்பா நான் வச்சிருந்தாங்க தனி குடுத்து போகணும் வந்துருச்சு என் பொன்னாட்டு கிட்ட எடுத்தோ அல்லது மத்தங்க பஜ் எடுத்தோ முடிவு இல்லை இது என் சொந்த முடிவு எல்லாரும் உங்க அப்பா ரொம்ப கோவக்காரரு சொன்னாங்க கோழி மச்சு குஞ்சு செத்தரா போகுது மரம் பாரத்தை போட்டு இன்னைக்கு புதுசா பால் காய்ச்சி குடிவா போறேன் எல்லாமே நல்லபடியா உன் பேரை சொல்லி ஒரு ரூபாய்க்கு லாட்ரி சீட் வாங்கினேன் அதுக்கு நூறு ரூபாய் அந்த நூறு ரூபாய்க்கு லாட்ரி சீட் வாங்கினேன் அதுக்கு ஆயிரம் ரூபாய் விழுந்துச்சு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு விதவிதமா லாட்ரி சீட் வாங்கிருக்க அந்த ரெண்டு கோடி ரெண்டு லட்சங்கிறாங்களே அதை எனக்கே விழுபடியா ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா அத்தனைக்கு லாட்ரி சீட்டாவே வாங்கி உனக்கு அபிஷேகம் பண்ணிடுவோம்ப்பா அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுறியா எல்லாம் ஒழுங்கா சுத்தி வரோம் நீ என்ன எதிர சுத்து சுத்தி வர ஸ்பெஷலா நீங்க எதுக்கு சுத்துறீங்க குழந்தை வேணுங்க தேவை சுத்தி வரேன் குழந்தை வேணாங்கிறதுக்காக நான் சுத்துறேங்க அங்க பாருங்க என் குடும்பம்

உன் பார்வை மட்டும் அந்த பட்டா நாளைக்கு அந்த பொண்ணோட பார்வை ஏ மேலப்படும் அதுக்கு நீ தான் புரியணும் டேய் பாத்தியா பிள்ளை எப்படி இருக்கா காலையில குளிச்சு முழுகி வேலைக்கு அப்ளிகேஷன் கொண்டாந்து கும்பிட்டு இருக்கான் நீ இருக்கிய தண்டத்துக்கு ஓம் ஸ்கந்தாய நமஹா குஹாய நமஹா ஷண்முகாய நமஹா சுப்ரமணியாய நமஹா எந்த கம்பெனி சொன்னீங்கன்னா நானும் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவேன் பேர் உஷா வயசு பதினாறு நாலாவது வீதி நம்ம ஊருதான்

காலையில எங்க வீட்ல எங்க அப்பா என்ன கத்துனாரு சொல்லி வச்ச மாதிரி உங்க ஆத்தா ஒண்ணு கத்திட்டு போத நிஜமாவா எங்க வீட்ல இதை கூத்துதான் பின்ன கஷ்டப்பட்டு எப்படி ஆளாக்குறாங்க இப்படி வேலை வெட்டிக்கு நான் ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு கோவம் வராதா என்ன நாமள வேலை வெட்டி போக மாட்டோம்னு சொல்றோம் ஏவண்டா குடுக்குறாங்கறான் ஒழுங்கா படிக்கணும்னே படிக்க வேண்டிய நேரத்துல பாவாடைங்க பின்னால சுத்திக்கிட்டு இருந்தோம் நான் தெரியாம தான் கேக்குறேன் நம்ம ஊர்ல படிச்சு வந்தா பணக்காரனா இருக்கானா ஆமனே நம்ம ரைஸ் மில்காரர் கூட அந்த காலத்து பிஏ சினிமா காய்ச்சி வச்சிருக்காரு கவுண்டர் அவர் எம்மே அட நிறுத்துங்கப்பா நம்ம ஊர்ல படிக்காமே ஒரு புள்ளி பணக்காரன் ஆயிருக்காரு நெசமாவா ஆமாப்பா அவருக்கு கையெழுத்து போடவே வராது கை தான் யார் அது நம்ம ஊர் எம்எல்ஏ ஆமா அவர் எப்படி நான் பணக்காரர் ஆனாரு கட்சியில சேர்ந்துட்டாரு நம்மளும் சேர்ந்துருவோமா வேண்டாடா நம்மளே ஆரம்பிச்சிருவோம் இன்னில இருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அதுக்கு நான் தான் தலைவர் என்னங்கடா தலைவர் வாயெல்லாம் பழக்கிறீங்க உங்க கட்சி கொள்கை என்னன்னு கொள்கையாவதுபடி கபடி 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 கபடி

நம்ம கஸ்தூரிட்ட இருந்து பணமும் கடதாசியும் வந்திருக்குதுங்க இது உனக்கு ஒரு ஆச்சரியமா போச்சா மாசா மாசம் கடங்காரனுக்கு வட்டி கட்டுற மாதிரி நம்ம பொண்ணு நமக்கு பணம் அனுப்பிச்சுட்டு இருக்குது வீட்லயும் ஒருத்தர் இருக்கிறான் தண்டத்துக்கு ஆனா காலையில எண்ணி வச்சு புடவையில உன்ன ரைட் கொடுத்துட்டு போயிட்டான் விடிஞ்சு முடியாதுமா இதான வேலை அவனை குறைச்சு பேசலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே வராத என்ன சேலை எடுத்து கட்டிக்குவா போறான் அவனை பத்தி நீ இவ்வளவுதான் தெரிஞ்சு வச்சிருக்கிறியா நான் கொஞ்சம் அசந்தனா அஞ்சோபத்த தள்ளி அதே புடவையே என்கிட்ட வித்துருமாட்டி அவனா உங்க எதை மாதிரி நினைச்சு பேசுறீங்களே அவன் வரட்டும் புடவை விஷயத்தை நானே நசுக்கா விசாரிக்கிறேன் நீங்க ஒண்ணு வாயை திறக்க வேண்டாம் அடையா நீ ஒண்ணு அவனை நாலு போடு போட்டா உடம்ப தள்ளுகள் வந்து விழுது ஓ எங்க வாங்க வராதவங்க வந்திருக்கிறீங்க இப்ப தாங்க பையன் வெளியில போயிருக்கேன்

தல் வளர்க காதல் கலை உங்கள் அன்பு உஷா கொள்வது அண்ணன் தான் எதிரி என் சொந்த கதையிலும் என் பட்டாளத்த அண்ணன் தான் எனக்கு முதல் எதிரி நம் காதலுக்கு இடைஞ்சலாக என் அண்ணன் வந்தால் அவரை தீர்த்து தயங்க மாட்டேன் இப்படி எந்த நிமிடமும் ஓடி வர தயாராக இருக்கும் உங்கள் உஷா

படிக்கிற கஸ்தூரியும் மாப்பிளையும் நமஸ்கரித்து எழுதுவது யாவரும் நலம் உங்கள் அனைவரும் அறிய ஆவல் அப்பாவின் உடல் நலம் எப்படி உள்ளது ஆண்டவ புண்ணியத்தில் தம்பி லட்சுமிபதிக்கு இங்க என் வீட்டுக்காரர் வேலை வாங்கி வைத்துள்ளார் ஆகவே தம்பியை அனுப்பி வைக்கவும் இங்கு வர தம்பி ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் நீங்கள் புத்திமதி சொல்லவும் ஏனெனில் இங்கு என் வீட்டுக்காரர் இந்த வேலையை மிகவும் சிரமப்பட்டு வாங்கி இருக்கிறார் இந்த கடிதம் கண்டவுடன் தந்தி போல் பாவித்து தம்பியை அனுப்பவும் இன்னும் இரண்டே நாளைக்குள் வேலையில் சேர இருப்பதால் தம்பி படித்த சர்டிபிகேட்டையும் கூட கொண்டு வரவும் எல்லாம் நல்லபடியா முடிய மாங்காடு காமாட்சியம்மனை வேண்டுகிறேன் இப்படிக்கு உங்கள் அன்புள்ள மகள் கஸ்தூரி படிச்சதுன்னா காதல விழுந்துச்சா எப்ப கிளம்புறது கிளம்புறதா என்னப்ப புரியாம பேசுறீங்க தான் நம்ம வீட்டு பொண்ணு

ஒரு தாய் கூடு. என்ன தெரித்தமே முடியல. அண்ணே போயிட்டு வரேனே. டேய் பாடா அண்ணா. அண்ணே. அண்ணே, நம்ம அங்க கையில குட்ட சொன்னாங்க. எதுக்குடா